ஊடக வரலாற்றில் முதன்முறையாக I B C Bakthi விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
பொதுவா இந்த பன்னிரண்டு ராசிகளுக்கும் உங்களுக்கு இந்த யோக தசை இப்பதான் வரும், உங்களோட வாழ்க்கையில யோக தசையை ஆக்டிவேட் பண்ணணும்னா இந்த பரிகாரங்கள்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்மளால சொல்ல முடியும்.
அந்த தசாபுத்திகள் சரியானபடி அமைந்து அதுக்கான கிரகங்கள் ரொம்ப இல்லாம மூணே பேர், ஒவ்வொரு ராசிக்கு மூணு பேர் தான். அந்த மூணு பேர் இருக்க வேண்டிய இடத்தில் இருந்தால் வெற்றி உறுதி, கோடீஸ்வரனாவது உறுதி.
மேஷ ராசிக்காரங்களுக்கு அவங்களோட வாழ்க்கை முதல்ல எப்படி இருக்கும் சார்?
மேச ராசிமா அது வந்து முதல் ராசின்னு சொல்றோம். அக்னி ராசி, நெருப்பு ராசி, செவ்வாய் பகவானை அம்சமாக பெற்ற ஒரு ராசி. அதுல பாருங்க ஒரு மூணு நட்சத்திரம் இருக்கு. அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம். அதனாலதான் நம்ம அடிக்கடி சொல்றோம், மேச ராசிக்கு முருகனை பிடிக்குதோ இல்லையோ, முருகனுக்கு மேசராசிக்காரர்களை மிகவும் பிடிக்கும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வள்ளி தெய்வானை சமேதனமாக இருக்கக்கூடிய முருகனை அம்சமாக பெற்ற மேசராசிக்காரர்களுக்கு இந்த ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய திசையோ, ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய திசையோ, ஒன்பதுக்குடைய பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய குருவினுடைய திசையோ அவங்க வாழ்க்கையில வந்துச்சுன்னா அதுதாமா உயர்வு. புதன்கிழமை வீட்டுல சண்டை, சனிக்கிழமை ரோட்ல சண்டை. இது மேசராசிக்காரர்கள் கண்டிப்பா அனுபவிப்பாங்க. ஏன்னு சொன்னா புதன்னா பேச்சு, மேசம் செவ்வாய் ஆதிக்கம், புதன் பேச்சுக்கு பகை கிரகம். அப்ப ஏதாவது வீட்டுல பேசுறாங்கன்னா அன்னைக்கு தேதிக்கு வெளியில போயிடணும் மேசராசி. இது உங்க செல்வ வளத்தை கெடுக்கும். கருகிக்கிட்டே இருக்கிறது, பேசிக்கிட்டே இருக்கிறது, திட்டிக்கிட்டே இருக்கிறது, சாபம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க அல்லது மனைவியா இருக்கிறவங்க அல்லது கணவனா இருக்கிறவங்க அப்படி தட்டி கொடுத்து தர்மத்திற்கு பிறந்தவர், தர்மத்தை செய்தவர், தர்ம காரியங்களில் ஈடுபட்டவர் என்னைக்கு இருந்தாலும் ஜெயிப்பார் மேசராசிக்காரருங்கிற எண்ணத்தோட அவரை பாராட்டினா இந்த மேசராசி ஜெயிப்பது என்பது உறுதி, உறுதி, உறுதி.
மேஷ ராசிக்காரங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த மூணு தசைகள் எது சார்? அந்த தசைகளை ஆக்டிவேட் பண்ணணும்னா அவங்க என்ன பண்ணணும்? சாதாரணமா இருக்க எங்க மேஷ ராசிக்காரர்கள் கோடீஸ்வரரா மாறணும்னா அவங்களுக்கு நீங்க சொல்ற பரிகாரங்கள் என்ன சார்?
பக்தி மார்க்கத்தில் முதல் முறையாக ஓர் ஊடகம் செய்யும் புண்ணியம், இறைப்பணிக்கு கை கொடுக்கும் நற்காரியம். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா. I B C பக்தி விருதுகள் பிரம்மாண்ட பேரன்பு பெருவிழா. வாருங்கள், பக்தி பரவசத்தில் மனமகிழுங்கள். நாள் மே இருபத்தி ஒன்பது வியாழக்கிழமை. இடம் நாரதகான சபா, T T K road, Chennai. நேரம் மாலை ஐந்து மணி. அனைவரும் வாரீர், அனுமதி இலவசம். Ticket partner ticket BRICS. இலவச முன்பதிவு செய்வதற்கான தொடர்பு எண் பூஜ்ஜியம் நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஆறு ஆறு.
I B C Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் கோகுலக்கண்ணன் சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம். சார்
வணக்கம் அனைவருக்கும். குரு வாழ்க, குருவே துணை.
சார் I B C பக்தியில முதல் முறையா நீங்க இணைந்திருக்கீங்க. இந்த பயணம் இன்னும் வெகு தூரம் போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எங்களுக்கும் இருக்கு. உங்கள் I B C பக்திக்கு அன்போடு வரவேற்கிறோம் சார். வணக்கம் சார். பொதுவா வந்து இன்னைக்கு ஜாதகம், கட்டங்கள் இந்த மாதிரி என்ன விஷயங்கள் இருந்தாலும் மக்களோட மனசுல என்னோட ராசி இது, என்னோட ராசிக்கான பலன் என்ன, எனக்கான யோக தசையெல்லாம் எப்ப வரும் அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பு தான் இருக்கு. பொதுவா இந்த பன்னிரண்டு ராசிகளுக்கும் உங்களுக்கு இந்த யோக தசை இப்பதான் வரும், உங்களோட வாழ்க்கையில யோக தசையை ஆக்டிவேட் பண்ணணும்னா இந்தந்த பரிகாரங்கள்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்மளால சொல்ல முடியுமா
அதான் நீங்களே சொல்லிட்டீங்களே, எனக்கு ராசி தெரியும். முந்தி வந்து எனக்கு ராசி என்னது அப்படிம்பாங்க. ஒரு படி கூட எனக்கு நட்சத்திரம் தெரியும், இப்போ எனக்கு லக்னம் தெரியும், எனக்கு என்ன தசாபுத்தி தெரியும். இதெல்லாம் கொண்டு போய் சேர்த்தது நம்ம ஐபிசியோட பெருமை. தொடர்ச்சியாக ஜோதிட நிகழ்ச்சிகளை நம்ம போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால இன்றைக்கி எனக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிற அளவுக்கு நம்ம எல்லாரும் தெளிவாக இருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது அதுதான் சூட்சமமும் கூட. அந்த தசாபுத்திகள் சரியானபடி அமைந்து அதுக்கான கிரகங்கள் ரொம்ப இல்லாமல் மூணே பேர், ஒவ்வொரு ராசிக்கும் மூணு பேர் தான். அந்த மூணு பேர் இருக்க வேண்டிய இடத்தில் இருந்தால் வெற்றி உறுதி, கோடீஸ்வரன் ஆவது உறுதி. அது நீங்கள் பரிகாரம் பண்ணுறீங்களோ பண்ணலையோ, வாழ்வியல சும்மா போயிட்டே இருப்பீங்க. ஒரு விநாயகர் ரெகுலராக கும்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. சார் நான் போகிற வழியில் ரோட்டில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது, உட்காந்து கும்பிட்டுக்கிட்டே இருப்பேன். வீட்டில் முருகனுடைய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருப்பேன். என்ன எரியாமல் எனக்கான வாழ்வியல் பரிகாரங்களை நானே செய்து கொண்டேன் என்றால் அந்த கிரகங்கள் உங்களுக்கு துணையாக இருக்குதுன்னு அர்த்தம்.
சார்? நாங்க ரொம்ப ஆவலோடு காத்திருக்கோம். எங்களுடைய நேயர்கள்ல பன்னிரண்டு ராசிக்காரங்களுக்கும் அவங்களுக்கான அந்த சாதாரண மனுஷங்களையும் கோடீஸ்வரரா மாத்துறதுக்கான யோக தசை எப்படி வரப்போகுது, எப்ப வரப்போகுது, அதை ஆக்டிவேட் பண்றதுக்கு என்ன விஷயம் செய்யணும் அப்படிங்கிறத உங்க மூலமா கடத்துறதுக்கு நாங்களும் ஆவலோடு காத்திருக்கோம். மேஷ ராசிக்காரங்களுக்கு அவங்களோட வாழ்க்கை முதல்ல எப்படி இருக்கும் சார்?
மேச ராசிமா, அது வந்து முதல் ராசின்னு சொல்கிறோம். அக்னி ராசி, நெருப்பு ராசி, செவ்வாய் பகவானை அம்சமாக பெற்ற ஒரு ராசி. அதில் பாருங்க, ஒரு மூணு நட்சத்திரம் இருக்குது. அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம். இதில் ஒரு சூட்சமம் பாருங்க, செவ்வாயினுடைய அம்சம். செவ்வாயினாலே முருகப்பெருமான் வந்துடுறார். அதனால தான் நம்ம அடிக்கடி சொல்கிறோம், மேசராசிக்கு முருகனை பிடிக்குதோ இல்லையோ, முருகனுக்கு மேசராசிக்காரர்களை மிகவும் பிடிக்கும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ராசி தத்துவ அமைப்பே ஒன்று அஞ்சு ஒம்பதுன்னு இறங்குதுமா. ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போதே ஒன்றாம் இடம் ராசியாதிபதி லக்னாதிபதி நல்லா இருக்கிறாரா, அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியம் நல்லா இருக்குதா, ஒன்பதாம் இடம் பாகியம் நல்லா இருக்குதா, இந்த மூணு கிரகமும் தூக்கலாக இருக்குது, அவருக்கு தசாபுத்தி நடக்குது, அல்லது யோகாதிபதியாக இருந்து அவர் லக்னம் ராசி கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னால் கண்ணை மூடிட்டு கோடீஸ்வரன் தாம்மா. அந்த தசை வரும்போது எங்க என்ன வேணாலும் நாட்டில் நடக்கட்டும், இவங்க நல்லா இருப்பாங்க. அப்படி ஒரு சூழ்நிலைகளை அவங்களுக்கு உருவாக்கி கொடுப்பாங்க. அப்படி மேசராசிக்காரர்களுக்கு இதில் ஒரு பெரிய அமைப்பு பாருங்க. இந்த ராசி மேலே சூரிய பகவான் வந்து உச்சம் பெறார். சூரிய பகவான் ஐந்துக்கு அதிபதியாகி உச்சம் பெறார். அப்போ அஸ்வினினா ஞானம், பரணி சுக்கிரன் அழகு, கார்த்திகை நட்சத்திரம் சூரியன் ஆளுமை. அப்ப நீங்க கவனிச்சு பாருங்க, அழகு, அறிவு, ஆளுமை, இது எல்லாம் பொருந்தி ஒருத்தர்ட்ட இருக்குன்னா யார்ட்டமா இருக்கு?
அறிவு, ஆளுமை, மேஷ ராசிக்காரங்க.
முருகப்பெருமான்கிட்ட இருக்கு. அந்த மேசராசியை அம்சமாக பெற்ற முருகனை அம்சமாக பெற்ற அவர்களுக்கு இந்த அறிவும் அழகும் ஆளுமையும் இருக்கிறதுனால தான் முருகனை கும்பிடுங்கிறோம். மேச நெருப்பு ராசி, சிம்மர் நெருப்பு ராசி, தனுசு நெருப்பு ராசி, முருகன் நெருப்பு தத்துவம் கொண்ட கடவுள் அப்படிங்கிறது
அப்ப இந்த மூணு ராசிக்காரங்களுமே முருகப்பெருமானை புடிச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை ஓஹோ,
மிகப்பெரிய வெற்றியை பெறலாம். அதுல இன்னும் ஒரு படி கூடுதலா இருக்கு பாருங்க. சூரியன் உச்சம் பெறாரா, இந்த பக்கம் ராசிக்கு பன்னெண்டுல சுக்கிர பகவான் உச்சம் பெறார். இந்த பக்கம் ராசிக்கு ரெண்டு தனஸ்தானத்துல சந்திர பகவான் உச்சம் பெறார். ராசி மேல சூரியன் உச்சம் பெறார். ஒரு பக்கம் முருகப்பெருமான் பலத்தோட இருக்கிறார், இந்த பக்கம் ரெண்டுமே பெண் கிரகங்கள். வள்ளி தெய்வானை சமேதனமாக இருக்கக்கூடிய முருகனை அம்சமாக பெற்ற மேசராசிக்காரர்களுக்கு இந்த ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய திசையோ, ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய திசையோ, ஒன்பது குடைய பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய குருவினுடைய திசையோ அவங்க வாழ்க்கையில வந்துச்சுன்னா அதுதாம்மா உயர்வை கொடுக்கும்.
நிச்சயமா சார். சார், இப்ப வந்து இந்தந்த கிரகங்கள் உச்சம் பெறுது, இவங்க இந்த கடவுளை கும்பிட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கை வந்து நிச்சயம் உயரத்துக்கு போகும்னு சொன்னீங்க. இப்ப மேஷ ராசிக்காரங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த மூணு தசைகள் எது சார்? அந்த தசைகளை ஆக்டிவேட் பண்ணணும்னா அவங்க என்ன பண்ணணும்? சாதாரணமா இருக்க எங்க மேஷ ராசிக்காரர்கள் கோடீஸ்வரரா மாறணும்னா அவங்களுக்கு நீங்க சொல்ற பரிகாரங்கள் என்ன சார்?
இது வந்து mesham வந்து சரராசி. அந்த சரராசியினுடைய அம்சாதிபதி ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பத்தாம் இடத்துல மற்றொரு சரராசின்னு சொல்லக்கூடிய மகரத்துல போய் உச்சம் பெறுறார். அது வந்து கர்மஸ்தானம் அப்படின்னு பேரு. கர்மம்னா பாவம்னு அர்த்தம் இல்லை, உழைப்பு அப்படின்னு அர்த்தம். இந்த மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையில உழைத்து எப்படியாவது வாழ்க்கையில மேலே வரணும். பத்தாம் இடத்துல நான் உழைக்கிறதுக்கு ரொம்ப தயாரா இருக்கிறேன். அப்போ அந்த ஹார்ட் ஒர்க்கு, கடினமான உழைப்பை ரொம்ப ரொம்ப சிரத்தை எடுத்து அந்த வாழ்க்கையில வந்து அவங்க முன்னுக்கு வரணும்னு ரொம்ப மெனக்கெடுவாங்க. அப்போ அதில் ஒரு சூட்சமம் பாருங்க. அந்த ராசியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பத்துல தொழில் ஸ்தானத்துல எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுக்கு உச்சமாகி உங்களுடைய உழைப்பை மெருகேற்றி நீங்க வந்து மேலே வர்றதுக்கு முயற்சி பண்றீங்களோ அப்படியே ராசிக்கு நாலாம் இடத்துல நீச்சம் அடைவார். மேஷ ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து செவ்வாய் நீச்சம் அடைவார். அப்போ அந்த இடத்தை தான் புலிப்பாணி என்ன சொல்றாரு, வித்தை வாகனம் வீடு பஞ்சு சுகம் மெத்தை எண்ணெய் மிகு சுகம் நான்கு தான் பத்தின் பாதி அப்படிங்கிறார். பத்தாம் இடத்துல பாதியா ஒருத்தர் உழைக்கிறது எதுக்கு உழைக்கிறோம்? நல்லா வீடு கட்டணும், வாசல் வாங்கணும், கார் வாங்கணும், வசதி வாய்ப்பாக இருக்கணும். இது மேசராசிக்காரர்கள்ட்ட அதிக ஆர்வமாகவும் இருக்கும். ஏன்னா நான் உழைக்கிறேன்ல, என் உழைப்புக்கு தகுந்த ஆதாயம் எனக்கு கிடைக்கணும்ல அப்படின்ற குணம் மேசத்திட்ட இருக்கும். ஆனால் நாலுல வந்து நமக்கு செவ்வாய் நீசம் அடைகிறதுனால இந்த மேசராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்நாளில் தன்னுடைய உழைப்பை வந்து உறவுகளாலையும் அல்லது சில ஏமாற்ற நபர்களாலையும் எல்லாத்தையும் இழந்துருவாங்க.
அந்த நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய வீடு, சொத்து, சுகம், ஆஸ்தி, அந்தஸ்து அப்படியே காலியாகி நிர்கதியாக நிற்பாங்க. அப்போ ராசிக்கு மூணு யாரா வர்றா? புதன் பகவானாக வர்றார். ராசியாதிபதி செவ்வாய்க்கு புதன் பகை கிரகம். அப்போ இளைய சகோதரம், உங்களுக்கு இளையவர்கள் ஒரு பகையாளியாக வந்துடுறாங்க. ராசிக்கு பதினொன்று மூத்த சகோதரம் சனி பகவான், அவர் உங்கள் ராசிக்கு சரராசிக்கு பாதகாதிபதியாக வர்றார். அப்போ மேஷத்தில் ஜனித்தவர்களுக்கு கெடுதிகள் பல தந்திடுவான் கதிரோன் பிள்ளை சனி பகவான். அகம் பொருள் நிலமும் ஈந்தால் விதியை குறைச்சிருவார். சொத்து சுக பா பூமி பாக்கியம் எல்லாம் உங்கள்கிட்ட நிற்கிது அப்படின்னு சொன்னால் ஆயில் இல்லை. அப்படி ஒரு போராட்டத்தை அந்த மேசராசிக்காரர்கள் தன்னுடைய ஆரம்ப காலங்களில் இவங்க வந்து அனுபவிப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் ஒருத்தர் செய்த புண்ணியம்னு ஒன்று இருக்கு பாருங்க, தான தர்மம்னு இருக்கு பாருங்க. இந்த ராசிக்கு பேர் வந்து தர்மராசி அப்படின்னு பேர். நீங்கள் புனர்ஜென்மத்தில் நிறைய தர்மகாரியங்கள் செய்ததன் விளைவாக மேசராசியில் பிறகுறீங்க. அதனால தான் உங்களுக்கு ஐந்தாம் இடங்கிற பூர்வ புண்ணியமும் ஒரு தர்மராசி, சிம்மம் தர்மராசி. ஒன்பதாம் இடம்ங்கிற பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய தனுசும் ஒரு தர்மராசி. அப்ப தர்மத்தின் பயனாக பிறந்து தர்மத்தின் பயனாக பூர்வ புண்ணியத்தை பெற்று தர்மத்தின் பயனாக பாக்கியத்தை அனுபவிக்க பிறந்த ஒரு ராசி மேசராசி. அப்படிப்பட்ட ராசிக்காரர்களுக்கு குரு இருக்கிறார். அந்த குரு நாலுல வந்து உச்சமிடுவார். இவங்க உழைப்பால, தன்னுடைய திறமையால, தன்னுடைய கிடைத்த வாய்ப்புகளெல்லாம் பயன்படுத்தி இவங்க நல்ல நிலைமைக்கு வந்து ஒரு கட்டத்தில் எல்லாத்தையும் இழக்கும்போது தெய்வ கிரகமான குரு பகவான் நாலாம் இடத்துல வந்து உச்சம் பெற்று எதையெல்லாம் இழந்தீர்களோ, யாரு முன்னாடியெல்லாம் கேவலப்பட்டீங்களோ, யாரு முன்னாடியெல்லாம் அசிங்கப்பட்டீங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கலையோ அவங்க முன்னாடி தவிர்க்க முடியாத ஒரு சக்தியா குரு உருவாக்கி காட்டுவார். அதுதான் இவர்களுக்கு குரு செய்யக்கூடிய பலன். அதே நேரத்தில் நமக்கு ஒரு கேள்வி வரும், அந்த குரு தான் பத்துல நீச்சமாகி போயிடுறாரே, அப்ப குருவோட தசை எனக்கு நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒருத்தர் மேஷ ராசியில பிறந்துடுறாரு. ஒரு லக்னம் வந்து அந்த குருவுக்கு எதிரணி லக்னமா போயிடுச்சு. ரிஷப லக்னம், துலா லக்னம், இப்படி மிதுன லக்னம், கன்னி லக்னம், இப்படி போய்க்கிச்சு. குரு தசை வந்து இவர்களுக்கு நடக்குது. அப்ப இந்த குரு நிறைய செல்வக்களை இழக்க வைப்பாரு. அப்புறம் எப்படி குரு வந்து என்னை காப்பாற்றுவார் அப்படின்னா, அவருடைய பார்வை எங்க பட்டாலும் நீங்க குரு சார்ந்த தெய்வ வழிபாடுகளை, குரு சார்ந்த ஆலயங்களை, குரு சார்ந்த தர்ம காரியங்களை நீங்க செய்ய செய்ய குரு உங்களுக்கு பாதிப்பு இல்லாம உங்களை உயர்த்திக்கிட்டே இருப்பார். அதைத்தான் நம்ம அந்த காணொலியில சொல்ல போறோம். அதுக்கிடையில இன்னொரு ஒரு ஆள் இருக்கிறாருமா. மொத்தம் மூணு பேர்ல இப்ப செவ்வாய் வந்து உழைப்பை கொடுக்குறார். அதே நேரத்தில் ஒரு கட்டத்தில் எல்லாத்தையும் இழக்க வைக்கிறார். குரு வந்து எல்லாத்தையும் கொடுக்கணும்னு தயாராக உட்கார்ந்துருக்கிறார். ஆனால் லக்னத்துக்கு எதிராக போய் உட்காந்துடுறாரு. அப்போ செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வந்தாலும் கூட பார்வை பலனால காப்பாற்றுவார். இதுக்கு இடையில இந்த மேசராசிக்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் இருக்கிறார். அவருடைய ரோல் ரொம்ப முக்கியம். இந்த மேசராசிக்காரர்களை ஒருத்தர் சொல்லுவாங்க, பகையினாலும் விட்டு வைக்க மாட்டாங்க, பாசம்னாலும் விட்டு வைக்க மாட்டாங்க. என்னை பகைத்துப்பார், என் ரோசம் என்னன்னு தெரியும், என் மேலே பாசம் காட்டிப்பார், என்னுடைய உண்மையான அன்பு உனக்கு என்னான்னு புரியும் அப்படின்னு புரிய வைக்கிற குணம் மேசத்திட்ட இருக்கிறதுனால தான், அந்த அழகும் அறிவும் ஆளுமையும் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு கோபம் அதிகமாக வருது. அந்த கோபம் என்பது இயலாமைன்னு மற்றவர்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி சூழ்நிலைகளை உருவாக்குது.
ஆனா அது இயலாமை அல்ல.
அல்ல, சூரியன் தான் வந்து உச்சம் பெறாரே, அப்போ ஒரு வைராக்கியம் இருக்கும். எந்த இடத்துல வீழ்ந்தோமோ அந்த இடத்துல சாதிக்கணுங்கிற எண்ணம் இருக்கிறதுனால அந்த வைராக்கியம் என்பது ரோசமாக கோபமாக வெளிப்படுது. அதனால தான் ரொம்ப ரோசக்காரையா ரொம்ப கோபக்காரையா அப்படின்னு ஒரு மேசராசிக்காரர்களை ஒருத்தர் சொல்ற மாதிரி இருக்கும். அப்போ அந்த சூரிய பகவான் ஐந்தாம் அதிபதியாக வந்து ராசி மேலே உச்சம் பெறும்போது ராசி தானே தலைப்பகுதி, ராசி தானே நீங்க, ராசி தானே உடல், ராசி தானே மனசு. அந்த இடத்துல வந்து சூரியன் உச்சம் பெறும்போது சொல்லுவாங்கல்ல, நாடி நரம்பு அத்துணையிலையும் அப்படியே வெறி கொண்டு எனக்கு ரத்தமெல்லாம் ஊறி போய் நான் எங்கே இழந்தனோ அந்த இடத்துல நிமிர்ந்து நிற்கணுங்கிறா, நிற்கணும், அந்த இடத்துல நிமிர்ந்து நிற்கணும் அப்படின்ற எண்ணங்கள் அவர்களுக்கு உருவாக்கிக்கிட்டே இருக்கிறது அந்த சூரிய பகவான் தான். ஆனால் அங்கே ஒரு பிரச்சனை இருக்குமா, அந்த சூரியன் இவர்களுக்கு கலத்தர ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ராசிக்கு ஏழுல நீச்சம் அடைஞ்சு போயிடுறார். ஒரு நல்ல நண்பன், ஒரு நல்ல மனைவி, ஒரு நல்ல கணவன், ஒரு நல்ல ஆறுதல், நல்ல ஒரு பார்ட்னர் மேஷத்துக்கு கிடைக்கல, அது ஒரு சாபமா போச்சுன்னா இவங்களுடைய எண்ணம், இவங்களுடைய திட்டம் அந்த இடத்துல நொறுங்கி போயிடும். இந்த மேசராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் ஏழிலே நீசம் பெறுவதால், அந்த ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனே இவர்களுக்கு ரெண்டாம் இடங்கிற குடும்ப ஸ்தானாதிபதியாக வருவதால், சுக்கிரன் என்பதே மனைவிக்கு காரகராக வருவதால், அந்த சுக்கிரனே குடும்பத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக வருவதால், பெண்ணா இருந்தா ஆணுக்கு, ஆணா இருந்தா பெண்ணுக்கு குடும்ப ஸ்தானாதிபதி சுக்கிரன். ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கை, நல்ல கணவன் மனைவி, அப்படி இவர் கீ மேசராசிக்காரவங்க ஆணோ பெண்ணோ ஒருத்தர் கீழே விழுந்திருக்கும் போது இதுக்கு மேலே முடிஞ்சு போச்சு, இவங்களை எழுப்பிவிட முடியாது அப்படின்ற மனநிலையில் இல்லாமல் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க அல்லது மனைவியாக இருக்கிறவங்க அல்லது கணவனாக இருக்கிறவங்க அப்படி தட்டி கொடுத்து தர்மத்திற்கு பிறந்தவர், தர்மத்தை செய்தவர், தர்ம காரியங்களில் ஈடுபட்டவர் என்னைக்கு இருந்தாலும் ஜெயிப்பார் மேசராசிக்காரருங்கிற எண்ணத்தோட அவரை பாராட்டினா, அவருக்கு வாக்குறுதி கொடுத்தா இந்த மேசராசி ஜெயிப்பது என்பது உறுதி, உறுதி, உறுதி.
மேஷ ராசிக்கு வந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய தசாபுத்தி காலம் வந்து ஒண்ணு செவ்வாய் தசை நடக்கும் பொழுது, அடுத்து குரு தசை நடக்கும் பொழுது, அடுத்து வந்து சூரிய தசை நடக்கும் பொழுது. இப்ப இந்த மூணுமே உங்களுக்கு ஒரு சில நேரத்துல உச்சத்துல இருக்கு, நீச்சத்துல இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. இப்ப இதுக்கு முடிவா என்ன பரிகாரம் செஞ்சா அதை ஆக்டிவேட் பண்ணி இந்த மேஷ ராசிக்காரர்கள் நிமிர்ந்து நிக்கலாம்?
ரொம்ப அருமை. அதாவது இது வந்து இதில் ஜோதிட அறிஞர்கள் சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்கன்னா, இப்போ சூரிய திசை நடக்குது, எல்லா லக்னங்களுக்கும் சூரியன் சிறப்பு இல்லை, மகரம் கும்ப லக்னத்துக்கும் சூரியன் பாவியாயிடுறாரு.
ஒரு சுக்கிர திசை நடக்குது, ரிஷபம் துலாத்துக்கு கொடுக்குற பலனா தனுசு மீனத்துக்கு கொடுக்கறது இல்லை. ஒரு குரு திசை நடக்குது, தனுசு மீனத்துக்கு கொடுக்குற பலனா மிதுன கன்னிக்கு கொடுக்கறது இல்லை. அப்போ எப்படி ஒரு லக்னத்திற்கு சுபர் அசுபர் யோகர, ராசிக்கு சுபர் அசுபர் யோகர்னு நீங்கள் வச்சு பேசுறீங்க அப்படின்னு கேட்டால், என் ராசிங்கிற என் மனசுக்கு, என் உடம்புக்கு, என்னுடைய பூர்வ புண்ணியத்துக்கு இந்த கிரகங்கள்லாம் என்ன பண்ணுதுங்கிறத பார்க்கறதுக்காக என் ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகத்தை வலிமைப்படுத்தி தெய்வ வழிபாடுகளை அதிகப்படுத்தினா வெற்றி உறுதி. அந்த அடிப்படையில் நீங்கள் கேட்குறீங்க, நான் சொல்ல போகிறேன். இப்போ மேசராசிக்காரர்களுக்கு செவ்வாய். செவ்வாய்னா நமக்கு தெரியும், நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன், முருகர் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. செவ்வாய்க்கு இன்னொன்று என்ன இருக்குது, ஒரு போர் திறன் கொண்ட ஒரு ராசி. அப்போ ஒவ்வொரு மேசராசிக்காரர்களும் நிச்சயமாக வீட்டில் வேல் பூஜை செஞ்சுக்கிட்டே வாங்க. சஷ்டி அன்னைக்கு செய்யுங்க, அல்லது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செய்யுங்க. உங்கள் வண்டியில், உங்களுடைய வீட்டில், உங்களுடைய அலுவலகத்தில் நிச்சயமாக ஒரு வேல் வாங்கி வைங்க. அதை நீங்கள் முருகனை நினைத்து வாங்கி வச்சீங்கன்னா ஓடோடி மேசராசிக்காரர்களுக்கு வந்துடுவார். என்னதான் இவர்களுக்கு சகோதரர்கள் பகையாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுங்க. ஏன்னா செவ்வாய் வந்து இரத்த சம்பந்தத்தை குறிக்கக்கூடிய கிரகம், பகைச்சிக்காதீங்க, ஒரு அன்போட போய்க்குங்க. அடுத்து செவ்வாய் அப்படின்னு சொல்றது மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஸ்தலங்களுக்கு கொஞ்சம் நேரம் போய் உட்காந்து குடும்பத்தோட போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ராஜ அலங்காரம் கொண்ட முருகனுடைய படத்தை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுங்க. சிவப்பு அரளிப்பு போட்டு வழிபாடு பண்ணுங்க. உங்க வீட்டில் செம்பருத்தி செடி வைத்து வழிபாடு பண்ணுங்க. துவரம்பருப்பு உணவிலே அதிகமாக சேர்த்து கொள்ளுங்கள். இது செவ்வாய் பலமாகும். அடுத்ததா சூரிய பகவான் வர்றார். சூரிய பகவான் அப்படின்னு சொன்னாலே தந்தை, அப்பாவை நல்லா பார்த்துக்குங்க. அப்பா இல்லை அப்படின்னு சொன்னால் அவருடைய நினைவு நாளில் அவரை நினைத்து நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு ஜீவராசிக்கு எறும்புக்கு போட்டாலும் அது அன்னதானம், அன்னதானமே, அதை செய்யுங்க. அடுத்து சூரியன் என்பது நமக்கு கண்ணுக்கு தெரிந்த சூரிய கடவுள். காலையில் அவர் வந்தால் தான் நம்ம இருக்கமாங்கிறது நமக்கே தெரியும். நம்ம முகம் நம்ம கண்ணாடியில் நம்ம பார்க்கணும்னா சூரியனுடைய தயவு வேணும். அப்படி அந்த சூரியனை தினசரி நமஸ்காரம் செய்யுங்கள். சூரியனுடைய ஆதிக்கம் பெற்றவர்களுக்கு எல்லாத்துக்குமே உதவி செய்யுங்க. சூரியனுடைய ஆதிக்கம் யார் யாரு? ஒரு அரசு ஊழியர் இருக்கிறாங்க, அவங்க நல்லா இருந்தாங்க, ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க, உடல் ரீதியாக பிரச்சனையில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது மருத்துவம் அவங்கள அழைச்சிட்டு அவங்க காசு வச்சுருப்பாங்க, ஆனால் நீங்கள் காசு கொடுக்க வேண்டியதில்லை. அவங்களுக்கு ஒரு அன்பாக பேசி அந்த மாத்திரையை சாப்பிட்டீங்களா, ஒரு வாக்கிங் போகிறீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறது, அப்பா வயது ஒத்தவர்களுக்கு மதிப்போடு நடந்து கொள்வது, இதெல்லாமே சூரியனை பலப்படுத்தக்கூடிய ஒரு சூட்சமங்கள். இதை நீங்கள் செய்ய செய்ய சூரியன் உங்களுக்கு என்ன வார்னா திருப்தியாகி எந்த நிலையில இருந்தாலும் என் ராசிக்கு பூர்வ புண்ணிய கிரகம்னு சொல்லக்கூடிய தந்தை, தந்தை வழி முன்னோர்களுடைய எல்லா பூர்வ புண்ணியத்தையும் உங்களுக்கு கொண்டாந்து கொடுத்து அப்படியே உங்களை ராஜாவா மாற்றி காட்டுவார் அந்த சூரிய பகவான். இதெல்லாம் நீங்கள் செய்ய செய்ய மிகப்பெரிய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததா குரு பகவான். குரு சொல்லவே வேண்டியதில்லை, குருவை மதித்து நடத்தல். ஆமா, அந்த காலத்துல எல்லாம் நீங்கள் பாருங்க, ஒரு மஞ்சள் பையை பிடிச்சிக்கிட்டு தான் எங்கே போனாலும் போவாங்க.
ஒரு வெற்றிலையை வச்சா கூட அந்த மஞ்சள் பையில தான் வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே இருந்து ஒரு டப்பா எடுத்து அதை ரசனையோடு அப்படியே போடுவாங்க. அந்த மஞ்சள் பை அப்படியே மங்களகரமாக இருக்கும். அப்போ தனத்துக்கும் மஞ்சளுக்கும் சம்பந்தம் இருக்கா? இருக்குது. தனகாரகன் தான் குரு. தன ஸ்தான கிரகம் வந்து ஒருத்தருக்கு நல்லா இருந்துச்சுன்னா, குரு நல்லா இருந்தாருன்னா காசு நிறைய அவங்கள்ட்ட இருக்கும். அப்போ அந்த காலத்தில் அந்த குரு ஒன்பது கூடைய பாக்கியாதிபதியாக வர்றதுனால அவரே காலச்சக்கரத்துக்கு விரையாதிபதியாக வர்றதா நீங்கள் காசை எடுத்து கொடுக்கும்போது உங்களுடைய பையில வந்து வச்சு எடுத்து கொடுக்கறது, அல்லது உங்களுக்கு முக்கியமான பொருள்கள் ஆபரணங்கள்லாம் வாங்குனீங்கன்னா மஞ்சள் பையில வச்சு வீட்டில் பூஜை அறையில் வைக்கிறது, இது மேஷத்துக்கு மாபெரும் வெற்றியை தேடித்தரும். எந்த கோவில் போனாலும் ஒரு சந்தனம் வாங்கி கொடுக்கறது, சந்தனத்தால் அபிஷேகம் செய்து வருவது மேஷத்திற்கு வெற்றியை தேடி கொடுக்கும். ஆமாம், மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குருவோட வழிபாடு நல்லா பண்ண பண்ண தட்சிணாமூர்த்தியை கும்பிட கும்பிட மாபெரும் வெற்றிகள் தேடி வரும். யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது, யானை பாகனுக்கு உதவி செய்கிறது, யானைக்கு கரும்பு தானம் கொடுப்பது, இதெல்லாம் மேஷத்திற்கு குருவை பலப்படுத்தக்கூடிய வாழ்வியல் பரிகாரங்கள். அடுத்து பாருங்க, ஒரு பிரச்சனையில எப்பயுமே mesham சிக்கிக்கிறோம். இந்த புதன்கிழமையும் சனிக்கிழமையும் மேஷத்துக்கு ஆகாது. புதன்கிழமை வீட்டில் சண்டை, சனிக்கிழமை ரோட்டில் சண்டை. இது மேசராசிக்காரர்கள் கண்டிப்பாக அனுபவிப்பாங்க. ஏன்னு சொன்னால் புதன்னா பேச்சு, mesham செவ்வாய் ஆதிக்கம், புதன் பேச்சுக்கு பகை கிரகம். அப்போ ஏதாவது வீட்டில் பேசுகிறாங்கன்னா அன்னைக்கு தேதிக்கு வெளியில் போயிடணும் மேசராசிக்காரர்கள். இது உங்கள் செல்வ வளத்தை கெடுக்கும். கருகிக்கிட்டே இருக்கிறது, பேசிக்கிட்டே இருக்கிறது, திட்டிக்கிட்டே இருக்கிறது, சாபம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. இது மேசராசிக்காரர்கள்ட்ட வீட்டில் இருக்கிறவங்க தயவு செய்து செய்யாதீங்க.
அப்ப மேஷராசிக்காரங்க பேச்சை குறைச்சாங்கனாலே வாழ்க்கையில
மேசராசிக்காரர்கள் பேச்சை குறைக்க மாட்டாங்க. மேசராசிக்காரர்கள்ட்ட வீட்டில் இருக்கிறவங்க பேச்சை குறைக்கணும். சரி, அவங்க ஒரு மாதிரி இருக்காங்க, டென்ஷனாக இருக்காங்க, கோபக்காரனாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் செருத்தா மனுஷன் சரியாயிருவார், ரெண்டு மணி நேரத்தில் டெம்பரேச்சர் குறைஞ்சிரும்ட்டு அப்போதைக்கு ஏதாவது அன்பாக பேசிட்டு கடந்து போயிடணும். என்னால் முடியும் என்னால் முடியும்னு பண்ணால் இதை ஏழுல ஏற்கனவே சூரியன் நீச்சமாகி கிடக்குது. ஏழு கூடிய சுக்கிரன் தான் உங்களுக்கு பாதகாதிபதியாச்சே. அப்புறம் சரத்துக்கு ரெண்டு ஏழும் பாதகம். அப்போ குடும்பமே பாதகமாக போயிருதுல்ல. அப்போ அந்த இடத்துல குடும்பத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் மேசராசிக்காரர்கள் வெற்றி. ரொம்பலாம் அவங்களுக்கு கோபம் வராது. மிஞ்சி போனால் ரெண்டு மணி நேரம் இருக்கும் அந்த மேசராசிக்கு கோபம். அதுக்கப்புறம் குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் ரேடியேட்டரில் ஊற்றின தண்ணி மாதிரி கூலாயிடுவாங்க. அதனால நீங்கள் அவங்கள வந்து அன்போடு பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இந்த சண்டை வர நாட்கள், சந்திராஷ்டம நாட்கள் எல்லாம் முக்கிய முடிவுகள்லாம் செய்யாதீங்க. மேசத்திலே பிறந்தவர்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை மூணு நட்சத்திரத்தில் பிறக்குறீங்க. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பரணி, பூரம், பூராட நட்சத்திரம் நல்லா வங்கியில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கிருத்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திர நாளில் ஓப்பன் பண்ணுங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரோகிணி, ஹஸ்தம், திருவோண நட்சத்திர நாட்களில் ஓப்பன் பண்ணுங்க.
ஏன் சார் இது?
அது ஒரு வாழ்வியல் சூட்சம. அதனால இந்த நாட்களில் நீங்கள் வங்கியில் ஓப்பன் பண்ணுங்க. அந்த நாட்களை தேர்வு கொடுத்து முக்கிய முடிவுகள்லாம் செய்யுங்க. அந்த நட்சத்திரத்திற்குரிய குறியீடுகளை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து நிறைய முருகப்பெருமான, அவருடைய முருகப்பெருமானுடைய அந்த சக்கரங்களை, அந்த சரவணபவ எழுத்துக்களை இவங்க அதிகமாக பயன்படுத்த பயன்படுத்த விசிட்டிங் கார்டில் போட்டுக்கிறது, தொழில் ஸ்தானத்தில் போட்டுக்கிறது, வீட்டில் எழுதி வச்சுக்கிறது, இதெல்லாம் ரொம்ப இவர்களுக்கு நன்மையை தேடி கொடுக்கும். குதிரை முகம் கொண்ட டாலர் அஸ்வினியில் பிறந்தவங்க தங்கம், குருனா தங்கம்.
அப்போ உங்களுக்கு அந்த குதிரை முகம் கொண்ட டாலரை நீங்கள் கழுத்தில் போட்டுக்கோங்க, மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு தேடி கிடைக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கார்த்திகை தீப சுடர் அதை வந்து கழுத்தில் போட்டுக்கோங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு யானை அமைப்பாக வர்றதுனால யானை கொண்ட படம் இதெல்லாம் கழுத்தில் போட்டுக்கோங்க. மிகப்பெரிய வெற்றி மேஷராசிக்காரர்களுக்கு. இந்த கிரகங்களெல்லாம் பலப்படுத்தும் போது, இந்த கிரகங்கள்ட்டெல்லாம் நீங்கள் பேசும்போது, இந்த கிரகங்களெல்லாம் உள்வாங்கும் போது, அந்த கிரக சக்தி கொண்ட மனிதர்களுக்கு உதவும் பொழுது செல்வந்தனாவது உறுதி உறுதி உறுதி.
சார், பொதுவா மேஷ ராசிக்காரங்க வந்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த விஷயத்தை மட்டும் செய்யவே கூடாது, இதை தவிர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும்னா அது என்ன மாதிரியான விஷயங்கள் சார்?
முதல்ல வந்து உங்களுக்கு யோக கிரகங்கள் எப்படி மூணு பேரோ அது மாதிரி நம்மளை எப்படா கவுத்து விடுவோன்னு ஒரு மூணு பேர் உட்காந்துருப்பாங்க ஜாதகப்படி. அதில் முக்கியமாக வந்து உங்களுக்கு அதீத ஒரு பாதிப்பை கொடுக்கக்கூடியது சரத்திற்கு பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான். அவர் பத்தாம் இடமும் ஜீவனஸ்தானத்துக்கும் ஆதிபத்தியம் வர்றார். நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய சக ஊழியர்களை அந்த எப்படி சொல்லுவாங்க, போட்டு கொடுக்குறது, காலவாரி விடுறது, கவுத்து விட்டு போகிறது, அவருடைய முன்னேற்றம் பிடிக்காமல் இருக்கிறது, இப்படிப்பட்ட சில சூழ்நிலைகளை நீங்கள் செய்யவில்லை என்றாலும் அடுத்தவர்கள் செய்ய தூண்டினால் அந்த இடத்துல பொறுமையோடு கடந்து போயிடணும். ஏன்னா தொழில் செய்கிற இடத்துல சனியோட ஆதிக்கம் அதிகம் இருக்கும். அப்போ அந்த தொழில் செய்கிற இடத்துல எதிர்ப்புகளையும் வழக்குகளையும் சம்பாதித்து கொள்ளக்கூடாது. இது ரொம்ப முக்கியமாக அவங்க செய்யணும். அடுத்து இவர்களுக்கு புதன். அப்போ மூணு ஆறு கூடையவராக வர்றாரு. கடன் கொடுப்பதற்கு நான் வர்றேன், நான் இந்த நான் இருக்கேன் எஜமான்ட்டு போய் கையெழுத்து போட்டுறக்கூடாது. அதே மாதிரி இந்த செக்கை கொடுத்துட்றேன் அப்புறமேல் கொடுத்துட்றேங்கிற இஎம்ஐ கிரெடிட் இந்த மாதிரி விஷயங்களில் சட்டப்பூர்வமாக சிக்கிக்கொள்ளக்கூடாது. இது மேசராசிக்காரர்கள் வலையை இழுப்பாங்க, கூப்பிட்டு அப்படியே சார் உங்கள் அக்கௌண்ட் பேலன்ஸை பார்க்கும்போது நீங்கள் எல்லாம் கடை வாங்கினீங்கன்னா எங்கள் பேங்க்குக்கே பெருமை சார்பா. கவனம், ரொம்ப கவனமாக இருக்கணும். புதன் உங்களை கவுத்து விட போகிறாருன்னு அர்த்தம். அப்போ அந்த இடத்துல புதன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப தெளிவாக டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், நிலங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ராசியாதிபதியாக அஷ்டமாதிபதியாக வர்றார். அப்போ எட்டாம் அதிபதியாக வர்றார். சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிற ஒரு அமைப்பு மேஷத்துக்கு செவ்வாய் ஏற்படுத்துவார். செவ்வாய் வந்து கோபம், அதை உங்களால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, அதுக்கு பரிகாரமே கிடையாது. என்ன பண்ணலாம் அப்படின்னா அஷ்டமாதிபதி செவ்வாயாக வர்றதுனால இதுவும் கடந்து போகுங்கிறத நீங்கள் அடிக்கடி அடிக்கடி உங்கள் மன வார்த்தைகளில் சொல்லிக்கிட்டே இருக்கணும். செய்ய செய்ய உங்களுக்கு பாதகங்கள் என்பது கண்டிப்பாக குறையும்.
சார், மேஷ ராசிக்காரங்க வந்து நம்மோட வாழ்க்கை எப்ப கோடீஸ்வர வாழ்க்கை ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான காணொளி தான் இது. பொதுவா மேஷ ராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்க, அவங்களுடைய ஜாதகப்படி எப்பெல்லாம் அவங்களுக்கு யோக தசை வரும், அந்த யோக தசையும் உச்சம் நீச்சம் இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தா கூட அந்த மூன்று யோக தசையையும் ஆக்டிவேட் பண்றதுக்கு அவங்களுடைய இயல்பு வாழ்க்கையில என்ன மாதிரியான எளிமையான வாழ்வியல் பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறதையும், அவங்களுடைய வாழ்க்கையை உயர்த்த போகிற அந்த முருகர் கோவில் எது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமா இதை பார்த்துட்டு இருக்க நேயர்கள் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்களுடைய வாழ்க்கையில பின்பற்றி அவங்களும் ஒரு பெரிய உயரத்துக்கும் நிச்சயம் சாதாரண மனிதர்களும் கோடீஸ்வரர் ஆகுவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கும் நீங்க எங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த விஷயங்களுக்கும் நன்றி சார்.
நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.
கருணை தெய்வமே கற்பகமே.
காண வேண்டும் உந்தன் பொற்பதமே என் கருணை தெய்வமே.
I B C Bakthi நேயர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம்.
கற்பகமே காண வேண்டும் உந்தன் பொற்பதமே என் கருணை தெய்வமே கற்பகமே காண வேண்டும் உந்தன் பொற்பதமே என் கருணை தெய்வமே கற்பகமே.
நான் உங்கள் பின்னணி பாடகர் சாய் சரண். ibc Tamil குழுமம் முன்னெடுத்து நடத்தும் ibc பக்தி விருது வழங்கும் விழா. ஸோ இந்த ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி வந்து வர இருபத்தி ஒம்போதாம் தேதி வியாழக்கிழமை நாரதகான சபாவில் ஐந்து மணி முதல் நடக்க இருக்கு. இந்த ஒரு பிரம்மாண்ட விருது வழங்கும் விழாவில் நான் மட்டும் இல்லை, என் கூட நிறைய பிரபலங்கள், உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச, ரொம்ப ரசித்து பார்த்த பிரபலங்கள் உங்களுக்காக வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறோம்.
ஒரு துணையாக என் உள்ளத்தில் அமர்ந்தாய், ஒரு துணையாக என் உள்ளத்தில் அமர்ந்தாய்.
இந்த நிகழ்ச்சிக்கு உங்களோட பாசஸை கண்டிப்பாக ஃப்ரீ தாங்க, அனுமதி இலவசம், பட் முன்பதிவு நிச்சயமாக அவசியம்.
உனையன்றி வேறு யாரோ என் தாய், உனையன்றி வேறு யாரோ என் தாய், உனையன்றி வேறு யாரோ என் தாய், கருணை தெய்வமே கற்பகமே காண வேண்டும்
ஸோ எங்கே காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கணும்னா டிக்கெட் பிரிக்ஸ் அவங்களோட வெப்சைட்டில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா இங்கே தெரியிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணி உங்களோட பாசஸை வாங்கிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வரணும். உங்களோட பேர் ஆதரவு இந்த ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சிக்கு தேவை. ஸோ எல்லோரும் வாங்க. வர வியாழக்கிழமை இருபத்தி ஒம்போதாம் தேதி நாரதகான சபாவில் ஐந்து மணி முதல்.
ibc Bakthi விருதுகள் டைட்டில் ஸ்பான்சர் தீபஜோதி பஞ்சதீபம் பூஜா ஆயில்.
உந்தன் பொற்பதமே என் கருணை தெய்வமே கற்பகமே காண வேண்டும் உந்தன் பொற்பதமே என் கருணை தெய்வமே கற்பகமே.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும். Powered by Sri Murugan travel agency. முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan travel agency. Tanvi boutique, queen of handlooms. Associate sponsor Giri trading agency. Giri, the culture and tradition of Bharat. Supreme furniture, truly stylist.